வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு தேவை. காலையில குளிர் அதிகம், ரிவர்ஸ் கியரை போட்டு வண்டியை ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு நேராக கேரளா ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம டீயை வாங்கலாம்னு சொல்லிட்டு வழக்கம் போல் டீ வாங்க போனேன். போன இடத்துல தான் பார்த்தேன், மறுபடியும் நம்ம காற்றுல இருந்து ஆ சாரிங்க டயரில் வந்து காற்று வந்து கம்மி கம்மியாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ரொப்பிட்டு நேராக பெட்ரோல் பங்கு போயாச்சு. பெட்ரோலை போட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேராக கூதுவுக்கு வந்தாச்சு. ரொம்ப க்யூட்டான ரெஸ்டாரண்ட்டில் அண்ணன்ட்ட பேசிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி தூக்கி வண்டியில் வச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோடனே முட்டை புரோட்டா வாங்கி வச்சிருந்தேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை புரோட்டாவை நம்ம சாப்பிட்டாச்சு. ரெண்டு ரியால் தாங்க. அதுலேயே நம்ம வந்து சீஸ் தடவி வாங்கினா அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரியால் ஆயிடும். திம் ஹாஸ்டன்லேருந்து நெக்ஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்த உடனே இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டை கழட்டி போட்டு எய்ம் காஃபி எடுக்கலான்ட்டு குடுக்குன்னு பேக் சைடு போனேன். அங்கே போனால் வெயிட் பண்ணி பண்ணிட்டாங்க. அந்த சந்தில் வெயிட் பண்ணி அந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு மதிய சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நேராக அண்ணன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து கஸ்டமருக்கு பிக்கப் பண்ணுறதுக்காக நான் வந்திருந்தேன். அந்த டைமில் தான் இந்த கப்சாவை பார்த்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி வாசனை தூக்கலாக இருக்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா பெரிய பெத்த பீஸ் ஒன்று வச்சிருந்தாங்க. ஹாஃப் ஹம் மந்தி வாங்கியிருந்தேன். இதை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை போட்ட போட்டேன். கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இருந்துச்சு, புளிப்பாகவும் இருந்துச்சு. சொத்து கூட பிசைஞ்சு அடிக்கும் போது உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்துச்சு. இருபத்தி நாலு ரியால நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு எந்த கப்சா பிடிக்குன்றதை மறக்காம சொல்லுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.